ரிஷபராசி என்பவர்களுக்கு தமிழ் புத்தாண்டு எவ்வாறாக அமையப்பெறுகிறதுன்னு பார்க்கலாம். ஒரு வேலையில் இருக்கும், அந்த வேலையில் இன்னும் அதிகமான பண வரவு வேணும், ஹைக்கிங் வேணும், தாராளமாக கிடைக்கும். பல சோதனைகளை தாண்டி அதை சாதனைகளாக பண்ணக்கூடிய அமைப்பு தான் ரிஷபத்தில் குரு பகவான் இருக்கு. குரோதி வருடம் ரிஷபராசிக்கு திருமணம் அமையும். திருமணத்தோடு சேர்ந்திருக்கக்கூடிய மனைவியோடு இருக்கக்கூடிய வருமானங்கள் அதிகரிக்கும், பொருளாதார மேம்பாடு இருக்கும். மனைவியும் கணவனும் இருவரும் சந்தோஷமாக இருந்து ஒரு மக்கள் சொல்லக்கூடிய குழந்தை பேரும் இந்த வருஷம் நடக்கும். பொருளாதார மேம்பாடையும் ஒரு தரணும். தருவாரா? தருவார். சில வெளிநாட்டு பணிக்கு ஆன்சைட்டு நான் போக முடியுமா? தாராளமாக பகவான் ராகு பதினொன்றில் இருக்கிறார், ஆன்சைட்டுக்கு நீங்கள் முயற்சிக்கலாம், டெஃபினட்டாக போவீங்க, நோ டவுட்ஸ். எதிர்பார்க்கக்கூடிய நல்ல காரியங்கள்லாம் நடக்கும். எதிர்பார்க்கறது பல விதத்தில் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு மாதிரி இருக்கும். ஆரோக்கிய குறைபாடு வராது. ஆயுஷ்காரகன் நட்பு கிரகமாக இருக்கிறதுனாலையும் ரிஷபராசிக்கு யோகாதிபதியாக இருக்கிறதுனாலையும் ரொம்ப நாளாக நிலுவையில் இருக்கக்கூடிய பணங்கள்லாம் வந்து சேரும். பேங்க் பேலன்ஸு இன்க்ரீஸ் ஆகும். பத்தாம் வீடாக இருக்கக்கூடிய ரிஷபராசிக்கு சனி பகவான் எந்த விதமான அவஸ்தையும் தரமாட்டார். வணக்கம் நேயர்களே, அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள். இந்த பதிவானது ஆதியந்தம் நேயர்கள் அனைவருக்கும் இந்த வருடம் புதுதாக பிறக்கும் தமிழ் வருட பிறப்பும் அதனைத் தொடர்ந்து அதற்கான பலாபலன்களையும் இப்போது பார்ப்போம். இந்த வருடத்தின் பெயர் குரோதி ஆண்டின் பெயர். குரோதி வருடம் நமக்கு பிறக்கிறது. சித்திரை மாதம் ஒன்றாம் தேதி குரோதி வருடம் பிறந்து அடுத்த வருடம் விசுவாவசு வருடம் பிறப்புக்கு இடையிலப்பட்ட இந்த பன்னிரெண்டு மாதங்கள் எவ்வாறாக அமையும்னு பார்க்கலாம். முதல்ல ஒரு வருஷம் பிறப்பதற்கு முன்பாக அந்த வருடத்தினை பற்றின விவரங்களை நம்ம தெரிஞ்சுக்கணும். முதல் வருஷ பிறப்பு அப்படிங்கிறது என்ன, அந்த புத்தாண்டு எந்த அளவுக்கு நமக்கு சாதக பாதகங்களை தரும், இந்த புத்தாண்டோடைய பலன்கள் என்ன, புத்தாண்டு எப்படி ஏற்பட்டது அப்படிங்கிறத பற்றி நம்ம ஒரு ஒரு சிந்தனைக்கு வரலாம். அந்த தெளிவை நாம் வந்து அந்த ஒரு புரிதலை நாம் தெரிஞ்சுக்கலாம். தமிழ் புத்தாண்டு அப்படிங்கிறது சித்திரை மாதம் ஒன்றாம் தேதி வருடா வருடம் நிகழக்கூடிய ஒரு நிகழ்வு. இந்த தமிழ் புத்தாண்டு அன்று நாமெல்லாம் வந்து பஞ்சாங்கம் படிக்கிறது அப்படிங்கிற ஒரு வழக்கம் ஆதி காலத்திலேருந்தே இருக்குது. இப்போ ஆங்கில புத்தாண்டு மாதிரி அல்ல இது. ஆங்கில புத்தாண்டுங்கிறது நம்ம வந்து கொண்டாட்டமாக கொண்டாடக்கூடியதாக இருக்கும். தமிழ் புத்தாண்டுங்கிறது இறைவனை நாம் வந்து பிரார்த்தித்து பிறக்கும் வருடம் சிறப்பாக எல்லா விதமான சுகங்களையும் பெற வேண்டி இறைவனுக்கு நாம் அந்த பூஜை செய்து அந்த பூஜையினால் இருக்கக்கூடிய அனுகிரகங்களை நாம் பெறுவது தான் நம்மளுடைய பண்பாடு, நம்மளுடைய இந்து மத கலாச்சாரம், சனாதன தர்மம். ஆகையினால இந்த வருடம் அறுபது ஆண்டுகளுக்கு ஒவ்வொரு பெயர்கள் இட்டு ஒவ்வொரு அறுபது வருடத்திற்கு சுழற்சி முறையில் அந்த பெயர்கள் வருடா வருடம் அந்த முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளுகளுக்கு ஒரு பெயர் சூட்டி அந்த பெயருக்கான ஒரு வருடத்திற்கு யார் ராஜா, யார் மந்திரி, யார் சேனாதிபதி, யார் ராசியாதிபதி, யார் தானியாதிபதி அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்புகளை நம்மளுடைய முன்னோர்கள், நம்முடைய காலபுருஷம் தத்துவம் உணர்த்தி அதற்கு தகுந்த மாதிரியான ஒரு பெயர்களை அந்தந்த வருடத்திற்கு சூட்டியிருக்காங்க. அந்த அடிப்படையில் கடந்த வருடம் நம்ம வந்து வைத்திருந்த பெயர் என்ன அப்படின்னா சோபகிருது அப்படின்னு வச்சுருந்தோம். அதற்கு முதல் வருடம் சுபகிருது, சுபகிருது, சோபகிருது, அதுக்கு அடுத்தது குரோதி, விஸ்வாவசு அப்படின்னு வரிசையாக நமக்கு அந்த ஆண்டின் பெயர்களை வைப்போம். இந்த ஆண்டு பெயர் அப்படிங்கிறதுக்கான ஒரு விளக்கமும் அதற்கான வெண்பாவும் இருக்குது. அந்த வெண்பாவில் என்ன இருக்கும், இந்த வருடம் மழை அதிகமாக இருக்குமா, மழை குறைவாக இருக்குமா, தானியங்கள் நல்லா விளையுமா விளையாதா, எந்த மாதிரி நாட்டு ராஜாக்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு வெண்பா தான் வருடா வருடம் நம்ம வந்து ஒரு வெண்பாவை அந்த வருடத்திற்கான வெண்பாவை செய்வோம். அந்த அடிப்படையில் இந்த குரோதி வருடம் எவ்வாறாக அமையப்பெறுகிறது, குரோதி வருடத்துடைய ராஜா யார், அந்த ராஜா இவராக இருந்தால் என்னென்ன மாதிரியான பலன்கள். இந்த வருஷம் ராஜா வந்து செவ்வாய் பகவான். பொதுவாக பஞ்சாங்கம் படிக்கும்போது திதி, வார, நட்சத்திர, யோக, கரணம் இந்த அஞ்சு செஞ்சு தான் பஞ்சாங்கம். இந்த பஞ்சாங்கத்தில் நாம் வந்து வருடா வருடம் பஞ்சாங்கத்தினை பற்றின முழு விவரத்தை தினசரி தெரிஞ்சுக்கிட்ட வேணும். தெரிஞ்சிக்க முடியலனாலும் கூட அந்த வருடப்பிறப்பு அன்று சித்திரை மாதம் ஒன்றாந்தேதி தமிழ் தமிழ் வருடப்பிறப்பு பிறக்கிற அன்னைக்கு ஊர்களில் பெரும்பாலான ஆலயங்களில் பஞ்சாங்கம் படிக்கிறது, அதை எல்லோரும் கேட்குறது அப்படிங்கிற ஒரு வழக்கம் இருந்தது. அதனால் எவ்வளவு புண்ணியம் கிடைக்குங்கிறத பற்றின பெரிய விளக்கமே இதில் கொடுக்கலாம். ஆகவே இந்த பஞ்சாங்கம் படிக்கிறது அப்படிங்கிறது என்ன தெரிஞ்சுப்பாங்க அப்படின்னா, இந்த வருஷம் ராஜா யார் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறது. இந்த வருஷம் ராஜா அப்படிங்கிறது பகவான் செவ்வாய். செவ்வாய் வந்து பூமிக்கு பூமி நாயகன் பேர், பௌமபுத்திரன் பேர். இந்த பூமாதேவியின் குமாரன் அப்படிங்கிற ஒரு அமைப்பை செவ்வாய்க்கு வழங்கியிருக்காங்க நம்மளுடைய சாஸ்திரங்கள். அந்த அடிப்படையில் செவ்வாய் தான் இந்த வருடம் ராஜாவாக வராரு. மந்திரி யார் அப்படின்னு கேட்டால் பகவான் சனி. போன வருடம் சனி ராஜாவாக இருந்து இந்த வருஷம் மந்திரியாக இருக்கிறாரு. சேனாதிபதி பகவான் சுக்கிரன், அர்க்காதிபதி சுக்கிரன், சேனாதிபதி சுக்கிரன், சஸ்யாதிபதி அங்காரகன், ராசாதிபதி குரு, தானியாதிபதி சூரியன், மேகாதிபதி சூரியன், மேகாதிபதியாக இருக்கக்கூடியவர் சுக்கிரன், நிராசாவதி அவ அங்காரகன், மழை மரக்கால் இரண்டு அப்படிங்கிற மாதிரியான வழக்கங்கள், கந்தாய பலன்கள் பின்னாடி வரும். இப்போ இந்த ராஜா அப்படிங்கிறது பிரதானமான ஒரு கிரகம். அந்த பிரதானமான ஒரு கிரகம் ராஜா தான் அரசை வழி அவ்வடி குழி.
அப்போ அந்த குடிமக்கள் சௌக்கியமாக இருக்கணும்னா அரசு சரியாக இருக்கணும். அரசு சரியாக இருக்கணும்னா நம்ம பஞ்சாங்கத்தில் உள்ள ராஜா பகவான் செவ்வாய் அற்புதமான நிலையில் இருக்கணும். அந்த மாதிரி இருந்தால் மழை எந்த அளவுக்கு இருக்கும், பூமியில் இருக்கக்கூடிய தானியங்கள்லாம் எந்த அளவுக்கு விளையும், நாட்டு ராஜாக்களுக்கு எப்படிலாம் அவங்களுடைய க்ஷேம நலங்கள்லாம் எப்படி இருக்குங்கன்னு சொல்கிறது தான் வழக்கமாக இந்த ராஜாவை அடிப்படையாக வச்சு நியாயமாக வந்து மழை சிறப்பாக இருக்கணும். எதிர்பார்க்கக்கூடியதை விட தட்சிண பிரதேசத்தில் தெற்கு நோக்கி இருக்கக்கூடியதில் மழைகள் அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறது தான் நமக்கு சொல்லியிருக்கு. அது மாதிரி சில விதமான அச்சுறுத்தல்கள், நெருப்பு, செவ்வாய் நெருப்பு கிரகங்கிறதுனால நெருப்புனால சின்ன சின்ன இடையில் ஒரு தீ விபத்துகள் நடப்படக்கூடிய வாய்ப்புகள் இதை மாதிரிலாம் இருக்கும். அதுக்குள்ளே சில பலவிதமான நாடுகளில் ஒருத்தர் ஒருத்தர் அவங்க ஒருத்தரை புரிந்து கொள்ளக்கூடிய இல்லாததுனால சில யுத்தங்களும், அதாவது யுத்தம்னா போர் வரக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு அப்படின்னு நம்ம அந்த வழக்கமாக இந்த குரோதி வருடத்தில் குரோதம் அப்படின்றால் பல பொருள்களை கொள்ளலாம். இருந்தாலும் நம்மளுடைய கோபதாபங்களை குறைது. குரோதம்னா கோபங்கிறது, விரோதங்கிறது, நமக்கு இருக்கக்கூடிய இந்த மாதிரி பலவிதமான அர்த்தம் ஒவ்வொரு பொருளுக்கு வெவ்வேறு விதமான இடங்களில் அர்த்தங்கள் மாறுபடும். குரோதி அப்படின்னா ஒன்றே வந்து கோபம் விரோதம் அப்படின்னு எடுத்துக்கணும்னு அப்படி இல்லை. விரோதின் விரோதிக்கிறது அப்படின்னா விரோதிங்கிறது அர்த்தம் இல்லை. குரோதம் என்பது மனிதனுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒருத்தருடைய அந்த பகையை வந்து பெருசு பண்ணாமல் இருக்கணுங்கிறதுக்காக அப்படி கொடுத்தது. அந்த பகைகள் இருந்தால் தான் நாட்டில் போர் வருங்கிறது. அந்த பகைகள்லாம் மேற்கொள்ளாமல் இருப்பதற்கு இறைவனை நாம் வழிபடுவோம். ஏன்னா நாள் பிறக்கக்கூடிய அந்த சித்திரை ஒன்றாம் தேதி அன்றைக்கி எல்லோரும் சுபிட்சமாக இருக்கணுங்கிற மனோநிலையில் அனைவரும் இருக்கணுங்கிற அடிப்படையில் இந்த விஷயங்களை பெரிதுபடுத்துறதை விட இந்த விஷயங்களுக்கான மாற்று ஏற்பாடுகள் என்ன, எப்படி தெய்வ சிந்தனைகளை கொண்டு போகணுங்கிற மாதிரி கொண்டு போயிட்டோம்னா இன்னும் சிறப்பாக இருக்கும். அந்த அடிப்படையில் தான் சொல்கிறோம். மந்திரி அப்படிங்கிறது பகவான் சனி. சனி பகவான் பொதுவாகவே ஜலக்கிரகம்னு நம்ம சொல்லுவோம். அதனால் மழை மழை குறையும் அப்படிங்கிற மாதிரி பஞ்சாங்கத்தில் போட்டிருந்தாலும் மழைகள் எந்தெந்த பகுதியில் குறையும் அப்படிங்கிறதுக்கான ஒரு விளக்கம் இருக்குது. மழையை நம்ம எந்த அளவுக்கு விரும்பணும் அப்படிங்கிறதையும், ஈடுபட வேண்டிய அவசியத்தில் யாரை வே வழிபட வேண்டும் எப்படிங்கிறதையும் பற்றின பெரிய பதிவுகளை நம்ம திரும்ப தொடர்ந்து கொடுத்துட்டே இருக்கலாம். ஆகையினால இந்த வருடத்தை பொறுத்தவரை சில மழைகள் குறைவாக தான் இருக்கும் அப்படின்னா, போன வருடமே மழைகள் குறைவாக தான் இருந்தது. போன வருடம் அவர் ராஜாவாக இருந்தார், இவரிடம் மந்திரி இருக்கிறார். அதனால் மழைகள் இருந்தால் தான் பயிர்கள் சிறப்பாக இருக்கும், நம்ம ஜனங்களுக்கு வந்து குடிநீர்கள் பிரச்சனை இல்லாமல் இருக்குங்கிற அடிப்படையில் இறைவனை நாம் வந்து இந்த மழைக்காக வேண்டுதல் வைக்கலாம் அப்படிங்கிறத சொல்லி, இந்த தமிழ் புத்தாண்டுங்கிறது எவ்வளோ சிறப்பானது, அதை எப்படி கொண்டாடணும் அப்படிங்கிறதுக்கெல்லாம் ஆதி காலங்களில் வேறு எந்த புத்தாண்டையும் நம்ம வந்து சொல்கிறதில்ல. இப்போ சமீப காலமாக இந்த நாடு சுதந்திரம் அடைந்த பிறகு படிப்படியாக வளர்ச்சிகள் வந்து ஆங்கில ஆதிக்கங்கள் வந்த பிறகு ஆங்கில புத்தாண்டுக்குள்ள அந்த மரியாதைகள், அந்த அந்தஸ்துகள், அந்த முக்கியத்துவங்கள் தமிழ் புத்தாண்டுக்கு இல்லை அப்படிங்கிற மாதிரியான வருத்தம் எனக்கு உண்டு. ஏன்னா தமிழ் புத்தாண்டை மட்டும்தான் நம்ம வந்து அதிகமான கொண்டாடப்படணும், அதை செலிப்ரேட் பண்ணணும். தமிழ் புத்தாண்டு அப்படிங்கிறதுனால நம்ம ராத்திரி ஒரு மணிக்கு போய் ஹாப்பி நியூ இயர் சொல்லணும்னு நான் சொல்லலை. நல்ல ஆலய வழி வழிபாடுகள், இறை வழிபாடுகள், நம்மளுடைய மன மகிழ்ச்சிகள், புத்தாடை உடுத்துவது, பெரியவர்களுக்கு ஆசீர்வாதம் வாங்குவது, ஒருத்தர் ஒருத்தர் பரஸ்பரம் அன்பை பரா பராமரிக்கிறது, ப பரிமாறிக்கொள்வது, இந்த மாதிரியான ஒரு வைபவங்கள் அந்த ஒன்றாம் தேதி இருக்கணும். வீட்டில் வந்து நல்ல சிறப்பான ஒரு வழிபாடுகள், மனமிட்டு அவர்கள் சந்தோஷமாக பேசிக்கொள்வது, பெரியவர்களோட ஆசிகள் வாங்குவது, புத்தாடை உணர்த்துவது, ஆலயங்களுக்கு சென்று வழிபடுவது, ஆலயங்களை நாம் வந்து அந்த விழாக்களை எடுப்பது, இறைவனை நாம் வந்து பக்தி மார்க்கத்தோடு சுவாமி கும்பிடுவது, பக்தி மார்க்கங்கிறது மிக அவசியம். அதனால் இதெல்லாம் வந்து தமிழ் புத்தாண்டு அன்னைக்கு இருக்குமேயானால் நாடு இன்னும் சிறப்படையும், சந்தோஷம், மக்கள் சந்தோஷம் சிறப்பாக இருக்கும். எதிர்பார்க்கக்கூடியதை விட நம்மளுடைய விவசாய பணிகள் மிகச்சிறந்த அளவில் இருக்கும், விலைவாசிகள் குறையும், ஆரோக்கியங்கள் கூடும், மனமகிழ்ச்சிகள் அதிகமாகும், நோய்கள் குறையும், இந்த மாதிரியான இருக்கக்கூடிய தீ நுண்கிருமிகள்லாம் குறையும், குறையிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஆகவே இந்த தமிழ் புத்தாண்டை அனைவரும் சிறப்பாக கொண்டாடி தமிழ் புத்தாண்டை எப்படி முறையாக நம்ம வந்து வழிபட, எந்த தெய்வங்களை வழிபட வேண்டும், எப்படி நமக்கு வந்து இந்த தமிழ் புத்தாண்டு பலன் தரும் அப்படிங்கிற மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்போடு தான் இந்த தமிழ் புத்தாண்டு. அப்போ நம்ம என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, இருபத்தேழு நட்சத்திரம் சரிங்களா, அதுக்கு அடுத்தது பன்னிரெண்டு ராசிகள், இதுக்குள்ளே தான் நம்ம வந்து இன்றைக்கி எல்லா ஜனங்களும் இருக்காங்க. என்ன நட்சத்திரம் கேட்டால் ஒருத்தருக்கு ஒரு நட்சத்திரம் இருக்கும், அந்த நட்சத்திரத்துக்காக ராசி இருக்கும். அந்த பலாபலன்கள்லாம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். பொதுவாக வருடம் பிறந்தோன்னா நம்ம என்ன எதிர்பார்ப்போம், இந்த வருடம் என்னென்ன மாற்றங்கள் இருக்குன்போம். நவகிரகங்களில் இப்போ ஒம்பது கிரகங்களுக்கும் பெயர்ச்சிகள் இருந்தாலும் கூட இந்த வருடம் குரோதி வருடத்தை பொறுத்தவரை சனி பகவான் மாறுறதில்லை, ராகு கேதுகள் மாறுறதில்லை. குரு பகவான் மே மாதம் ஒன்றாந்தேதி, சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதிங்கிறது வந்து திருக்கணித பஞ்சாங்க பத்து இந்த முப்பத்தொன்று ஒன்றாந்தேதி ஒன்றாந்தேதி மே மாதத்துக்கு பிறகு சித்திரை மாதம் பெயரக்கூடிய இந்த குரு பகவான் அடுத்த ஆண்டு வரவடை, அதாவது இந்த ஆண்டு முழுவதும் குரோதி வருடம் பங்குனி மாதம் முப்பதாம் தேதி முடிய குரு பகவான் ரிஷபத்தில் தான் சஞ்சரிக்கிறார். அவருக்கான குரு பயிற்சிகள் இதில் இந்த சித்திரை மாதம் நிகழ்ந்தது என்றால் இனிமேல் அடுத்த சித்திரைக்கு தான் வரும், அடுத்த ஆண்டு சித்திரைக்கு தான். ஆக இடைப்பட்ட இந்த ஒரு வருடத்தில் மிக முக்கியமான பெரிய கிரகம் சொல்லக்கூடிய குரு பகவானாக இருந்தாலும் சரி, சனி பகவானும் ராகு கேதுகளும் மாற்றம் ஏற்படுவதில்லை. மற்ற இந்த நாலு கிரகங்களை தாண்டி மற்ற அஞ்சு கிரகங்கள், சந்திரர் இரண்டே கால் நாளுக்கு ஒரு முறை மாறுறாரு, புதன் இருபத்தி ரெண்டு நாள்லேருந்து ஒரு மாதத்துக்குள்ளே மாறுறாரு, சுக்கிர பகவான் மாதம் மாதம் மாறுறாரு, சூரிய பகவான் மாதம் மாதம் மாறுறாரு, செவ்வாய் நாற்பத்தஞ்சு நாளுக்கு ஒரு முறை நாற்பத்தஞ்சிலேருந்து அறுபது நாளுக்குள்ளே இடைப்பட்ட நாட்களில் மாறுறாரு. ஸோ அது நம்மளுடைய மாதா மாதம் நம்ம ராசி பலன்களை தெரிஞ்சுக்கலாம். ஆக இந்த மாற்றங்கள்னால இந்த மூணு பெயர்ச்சிகளுமே சித்திரை மாதம் குரு பெயர்ச்சி நடந்துருச்சுன்னா இந்த வருடம் முழுவதும் குரு பகவான் ரிஷபத்தில் தான் இருக்கிறாரு, மீனத்தில் தான் ராகு பகவான் இருக்கிறாரு, கன்னியில் தான் கேது பகவான் இருக்கிறாரு, கும்பத்தில் தான் சனி பகவான் இருக்கிறார். இந்த மாற்றங்கள் நிகழ்வதில்லை. ஆக இந்த வருடம் எப்படி சிறப்பாக இருக்கும்? காலபுருஷ தத்துவப்படி நியாயமாக கும்பத்தில் சனி பகவான் இருப்பது பொதுவாகவே சிறப்பான ஒரு பலனை. என்ன காரணம் அவருக்கு அப்படின்னா, மகரத்தை விட கும்பமும் விசேஷமாக சனி பகவானுக்கு சொல்லப்படுறதுனால கும்பத்தில் தான் சனி பகவான் இருக்கிறாரு. மீன ராகு விசேஷம்.
அதுமாரி கன்னியில் இருக்கக்கூடிய கேது பகவான் விசேஷம். ரிஷபத்தில் குரு பகவான் இருப்பது, இந்த ரிஷபம் என்பது அவருடைய ராசிக்கு, அதாவது தனுர் மீனம் சொல்லக்கூடிய அவருடைய ராசிக்கு மீனத்துக்கு மூன்றாம் இடத்துலையும் தனுசுக்கு ஆறாம் இடத்துலையும் வர்றார். ஆனால் காலபுருஷ தத்துவம் மேஷத்துக்கு ரெண்டாம் இடத்துலையும் வர்றது குரு பகவானுக்கான சிறந்த பலனை தரும். குரு பகவானுடைய பார்வை எங்கே விழும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, குரு வந்து ரிஷபத்திலிருந்து ஐந்தாம் பார்வையை கன்னியை பார்ப்பார், ரிஷபத்திலேருந்து ஏழாம் பார்வையை விருச்சிகத்தை பார்ப்பார், ரிஷபத்திலேருந்து ஒன்பதாம் பார்வை மகரத்தை பார்ப்பார். ஆகையினால குரு பார்க்கக்கூடிய அனைத்து இடங்களுமே சுபிட்சமடையும். குரு பார்க்க கோடி தோஷ நிவர்த்தின்னு சொல்லக்கூடிய அமைப்பில் குரு பகவான் சிறந்த ஒரு பலனையே தருவார். காலபுருஷ தத்துவப்படி மேஷத்துக்கு சிம்மம் ஐந்தாம் இடம், மேஷத்துக்கு விருச்சிகம் எட்டாம் இடம், மேஷத்துக்கு மகரம் பத்தாம் இடம். ஆகையினால இந்த இடங்கள்லாம் குரு பகவான் சஞ்சாரம் இருக்கிறதுனால நாம் என்ன எதிர்பார்க்கிறோம், நம்மளுடைய அறிவாற்றல்கள், பூர்வ புண்ணியங்கள், நன்மைகள் இதெல்லாம் நமக்கு அதிகமாக வளர்வதற்கு, வளர்ச்சி அடைவதற்கு நமக்கு குரு பகவான் அருள் புரிவார் அப்படின்னு சொல்லலாம். நம்மளுடைய ஆ ஆரோக்கியங்கள், அஷ்ட ஐஸ்வர்யங்கள் பெறுவதற்கு விருச்சிகம் துணை துணை நிற்குங்கிறதுனால அதையும் பார்க்கிறாரு. ஜீவனம் சொல்லக்கூடிய பத்தாம் வீட்டை காலபுருஷ தத்துவப்படி பத்தாம் வீடு என்பது மேஷ ராசிக்கு மகரம் பத்தாம் வீடு. ஆனால் அவர் இருக்கிறது ரிஷபத்திலிருந்து ஒன்பதாம் பார்வையை மகரத்தை பார்ப்பார். மகரத்தை பார்க்கிறது விசேஷம். ஆகையினால் குரு பகவான் பார்வை சிறந்த ஒரு பலனாக இந்த வருடம் அமையப்பெறும், அதில் மாற்றமே இல்லை. இப்படி தான் இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. அதில் நிறைய நிகழ்வுகள், எல்லா விதமான பண்டிகைகளும் ஒவ்வொரு மாதத்திற்கு ஒரு பண்டிகை வரத்தான் போகுது. ஆக குரு பயிற்சியாக சனி பயிற்சியான இந்த வருஷம் கிரகணம் கிடையாது. ஒரு வருடப்பிறப்பு அன்னைக்கு நம்ம கேட்கும்போது நிறைய பேர் இப்போ சமீபத்தில் ஒரு கிரகணத்தை வந்து தவறு தவறாக சித்தரித்தாங்க. இதில் வரக்கூடிய இந்த எப்போ நமக்கு வந்து ஊடகங்கள் சிறப்பான ஒரு பலனை தரும், இந்த மாதிரி யூடியூப் சேனல்லாம் என்ன ஆகும் அப்படின்னா, விவரம் தெரியாதவர்கள் நிறைய இடங்களில் பேசப்படுறாங்க. குரோதி வருடம் முழுவதும் இரண்டு ரெண்டு சந்திர கிரகணங்கள், இரண்டு சூரிய கிரகணங்கள் ஏற்பட்டாலும் இந்தியாவில் தெரியாது. இந்தியாவில் தெரியாததுனால இந்தியாவில் இருக்கக்கூடிய எந்த மக்களும் அதை பற்றி எதிர்நோக்க வேண்டிய அவசியமில்லை, கவலைப்பட வேண்டிய அவசியமில்லை, கொண்டாட வேண்டிய அவசியமில்லை. இந்த முதல்ல தெரிஞ்சுங்க. ஏன்னா நிறைய விவரம் தெரியாதவர்கள் அந்த கிரகணம் சொல்லி எங்கேயோ நடக்கக்கூடிய ஒரு கிரக கிரகணத்துக்கு இங்கே கிரகணம் சொல்லி இருக்கக்கூடியவர்களை பயமுறுத்தி நிறைய மாத கர்ப்பிணி பெண்களுக்கெல்லாம் வந்து பயமுறுத்துறது. கிரகணம் வேறு யாரும் பயப்பட போகிறதில்ல. என்ன பண்ணுறீங்க, எல்லா வேலையும் ஆஸ் யூஷுவல் அதை தான் பண்ணிகிட்ருக்கீங்க. ஆனால் இதில் நிறைய பேரும் அந்த நம்மளுடைய புராதனமான காலங்களில் அந்த அதாவது கர்ப்பஸ்திகளுக்கு பயத்தை மக்கள் மத்தியில் இந்த கிரகணம் என்ற ஒரு நிகழ்ச்சி கண்டிப்பாக ஒரு பயமுறுத்தலை, அச்சுறுத்தலை ஏற்படுத்து. அவங்களுக்கெல்லாம் தேவையில்லாத ஒரு பயத்தை ஏற்படுத்தின இந்த சந்திர கிரகணம் சொல்லக்கூடிய அந்த நிகழ்வில் தவறாக ஒரு என்ன நீங்கள் நிறைய மீடியாக்களும் தவறான ஒரு செயலை செய்யுது. எங்கே தெரியுமோ அங்கே தான் அந்த கிரகணத்தை அனுஷ்டிக்கணும். இந்தியாவில் தெரியாத ஒரு கிரகணத்தை இந்தியாவில் அனுஷ்டிக்க வேண்டிய அவசியம் என்ன? ஏன்னா யூடியூப்புங்கிறது உலகம் முழுவதும் தெரிஞ்சாலும் கூட இங்கே இருக்கிற மக்களுக்கு கன்ஃபியூஸ் ஆகுது இல்லையா, அவங்க வந்து குழப்பம் அடைகிறாங்க. ஆகையினால இந்த வருடம் குரோதி வருடம் எந்த விதமான கிரகணமும் இந்தியாவில் தெரியாது.
ஆகினால இதை பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய அனைத்து மக்களும் கிரகணத்தை பற்றி அச்சுறுத்த அச்சுறுத்தல் வேண்டாம், பயப்பட வேண்டாம் அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுங்க. கிரகணம்னு ஒரு வார்த்தை வந்தால் உடனே இந்தியாவில் இருக்கக்கூடிய மக்கள்லாம் பய பயந்துக்கணும்னு அவசியம் இல்லை. முதல்ல இந்தியாவில் தெரியுமா? தெரியாது. தெரியாத ஒரு கிரகணத்துக்கு எதற்காக பயப்படுறீங்க? ஆகையினால குரோதி வருடம் முழுவதும் இந்தியாவில் எந்த கிரகணமும் தெரியாது. தெரிந்த தெரியாததுனால அதை நம்ம வந்து அனுஷ்டிக்க வேண்டிய அவசியம் இல்லை. இதை முதல்ல தெரிஞ்சுக்கணும். இந்த யூடியூப்பில் நிறைய நான்லாம் வந்து தொடர்ந்து கிட்டத்தட்ட நூற்றி நாற்பது வருஷமாக எங்கள் ஃபேமிலியில் இருந்துகிட்ருக்கேன். இந்த சொல்ல பல திட்டம் நான் சொல்லியிருக்கேன். இந்த அரைகுறையாக கற்றுக்கிட்டேங்க கிரகணம்னு வச்சு நூறு வருடத்துக்கு ஒரு முறை வருது, இது பயமுறுத்துது, அப்படி இப்படின்னு பேசும்பொழுது இவங்களுக்கெல்லாம் ஒரு ஏதாவது சட்ட ரீதியான ஒரு ஆக்ஷன் இருக்கணுங்கிறத விட நான் எதிர்பார்க்குறேன். இந்த மக்களை தேவையில்லாமல் எனக்கு கிட்ட நூற்றுக்கணக்கான மக்கள் என்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்டாங்க, கிரகணத்தில் ஒன்றும் இல்லைம்மா, கிரகணமே இல்லை, ஏன் கவலைப்படுறீங்க அப்படிங்கிற மாதிரியான சொல்ல வேண்டிய கடமை எனக்கு. எதை எதை சொல்ல வேண்டுமோ அதை பிரதானமாக சொல்ல வேண்டும், அதற்கான ஒரு முறையை செய்யணும். அதனால் இந்த வருடம் கிரகணம் இல்லை அப்படிங்கிறத முடிச்சா குரு பயிற்சி, சனி பயிற்சி, ராகு பயிற்சி இல்லை. சித்திரை மாதம் நடந்துருச்சுன்னா அதுக்கு கிடையாது. மற்ற கிரகங்களை பற்றி பேச வேண்டாம். அப்போ நல்லா இருக்கும், இந்த ராஜா தெரிஞ்சுக்கிட்டோம், இந்த வருஷம் நிகழ்வுகள் தெரிஞ்சுக்கிட்டோம், எல்லாம் சிறப்பாக இருக்குங்கிற பட்சத்தில் வருடத்தை நம்ம அனுஷ்டிக்கும் பொழுது சந்தோஷமாக அனுஷ்டிக்கணும். அப்போ குரோதி வருடம் வரக்கூடிய இந்த குரோதி வருடத்தில் அனைத்து நாட்களும் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாட்களும் சிறப்பாக இருக்கணுங்கிறத இறைவன்ட்ட ஒரு விண்ணப்பமாக வச்சு அவரவர் அருகாமையில் உள்ள கோயிலில் போய் அந்த சுவாமியை வழிபட்டு அனுகிரகிக்க வேண்டுகிறோம் அப்படிங்கிற மாதிரியான பொதுன பொதுஜன பொதுஜனங்கள் பொது பிரார்த்தனைகளும் அவசியம். அப்படிங்கிற பட்சத்தில் அதுக்கு பலம் கூடுதலாக இருக்குங்கிற அடி அடிப்படையில் நீங்கள் இந்த அனுஷ்டிக்க வேண்டிய காலம் குரோதி வருட தமிழ் புத்தாண்டு எந்த அளவுக்கு சிறப்பாக இருக்கணும்னா உங்களுடைய மகிழ்ச்சியும் உங்களுக்கு இருக்கிற அஷ்ட ஐஸ்வர்யங்களையும் ஆரோக்கியங்களையும் அனைத்து விதமான செல்வங்களையும் உங்களுக்கு பிறக வளமுடன் நலமுடன் நீங்கள்லாம் வாழ இறையருள் கூட்ட வேண்டும் என்று சொல்லி இந்த தமிழ் புத்தாண்டு நன்னாளிலே உங்களெல்லாம் வாழ்த்துகிறோம். இப்போ பன்னிரெண்டு ராசிகளுக்கு இந்த ராசிக்கெலாம் எப்படிலாம் இருக்குங்கிறத நம்ம பார்க்கணும் இல்லையா? அதனால மேஷம் முதல் மீனம் வரை இருக்கக்கூடிய பன்னிரெண்டு ராசிகளுக்கு இந்த வருடம் குரோதி வருடம் எந்த மாதிரி பலனை தரும் அப்படிங்கிறத பார்க்கலாம். ரிஷபராசி என்பவர்களுக்கு தமிழ் புத்தாண்டு எவ்வாறாக அமையப்பெறுகிறதுன்னு பார்க்கலாம். குரோதி வருடத்துடைய சிறப்பான அம்சம் என்னென்னா, பொதுவாக அந்த ரிஷபராசி அப்படிங்கும்போது கிருத்திகை மா ரெண்டாம் பாதம், மூன்றாம் பாதம், நான்காம் பாதமும், ரோகிணி நட்சத்திரம் நான்கு பாதங்களும், மிருகசீரிடம் இரண்டு பாதங்களும் ரிஷபராசி. ரிஷபராசிக்கு தமிழ் புத்தாண்டு பிறந்த பிறகு எப்படி இருக்குது, இந்த வருடம் குரோதி வருடம் எப்படி இருக்குங்கிற ஒரு எதிர்பார்ப்புகள் எல்லா மக்களுக்கும் எல்லா ராசிக்கும் வர்றது. அந்த அடிப்படையில் பிரமாதமான பலனை தரக்கூடியதாக குரோதி வருடம் அமையப்பெறுகிறது. குரோதி வருடத்துக்கான ராஜா அப்படிங்கும்போது நியாயமாக செவ்வாய் அது முன்னாடியே வந்துடுச்சு. அப்போ நாம் என்ன எதிர்பார்க்கிறோம் அப்படிங்கிறத குரோதி வருடத்தில் நாம் வந்து செய்ய வேண்டிய பல அச்சீவ்மெண்ட்ஸ் நிலைநிறுத்த வேண்டிய அவசியம். காலபுருஷ தத்துவப்படி இரண்டாம் வீடு ரிஷபம். ரிஷபத்துக்கு அதிபதி பகவான் சுக்கிரன். இந்த சுக்கிர பகவான் நல்ல நிலையில் இருப்பார். ராஜாவோட நட்பு உள்ளவர். இந்த விட ராஜாவோட நட்பு உடையவராக இருக்கார். ராஜா யார்? பகவான் செவ்வாய். யார் மந்திரி? பகவான் சனி. ரொம்ப நட்பு கிரகம். செவ்வாய்க்கு சுக்கிரன் பகை இல்லை, சனிக்கு சுக்கிரன் பகை இல்லை. அப்போ இந்த ராசிக்கு சம்பந்தப்பட்ட சுக்கிரன் நல்ல நிலையில் இருக்கணும் இல்லையா? தாராளமாக இருப்பார். எதிர்பார்க்கக்கூடியதோட நமக்கு அதிக பலனை தரக்கூடியது. எதிர்பார்க்கறதோட என்ன, ஒரு வேலையில் இருக்கும், அந்த வேலையில் இன்னும் அதிகமான பண வரவு வேணும், ஹைக்கிங் வேணும், தாராளமாக கிடைக்கும். நான் இந்த வேலையிலேருந்து மாறலான் இருக்கேன், மாறலாம், சுகம் கிடைக்கும். அதெல்லாமே பகவான் குரு ஜென்மத்திலே இருப்பார். ஜென்மம்னா என்ன? ரிஷபராசியிலே குரு பகவான் இருப்பார். இப்போ ரிஷபராசியில் குரு பகவான் இருக்கிறது நல்லதா அப்படின்னு கேட்டால், ஒரு பக்கம் ரிஷபராசிக்கு பாதகாதிபதினு பதினோராம் வீடும் எடுத்துக்கலாம், ஒரு இடத்துல லாபாதிபதியாகவும் எடுத்துக்கலாம். இது இல்லாமல் ஒரு அஷ்டமாதிபதியாகவும் இருப்பார். அப்போ லக்னத்தில் குறிப்பாக லக்னம்னா ரிஷபராசியிலே குரு பகவான் இருக்கிறாரு. ஜென்ம ராசியில் வரும்போது ராமர் ஜென்மத்துக்கு போனார், ஜென்மத்தில் போகும்போது ராமர் வந்து வனவாசம் போனாருங்கிற மாதிரியான ஒரு பாட்டுகள்லாம் நினைவுக்கு வரும். ஆனால் அதெல்லாம் அப்படி இல்லை. அப்போ அது பொய்யா? அப்படி இல்லை, அதுக்கு நியாயம். ஆனால் ஏன் அங்கே போனார் அப்படின்னு கேள்வி வந்தால், அப்போ சரித்திரம் படைக்க தான் போனார். சரித்திரம் படைக்கிறதுன்னு என்ன? அவர் காட்டுக்கு போகலன்னா ராமாயணமே கிடையாது. இப்போ ராமாயணமே இல்லாத பொழுது ஒரு நமக்கு இருக்க உதாரணத்துக்கே ரெண்டு தான், ஒன்று ராமாயணம் இல்லை மகாபாரதம். ஆகவே ராமபெருமான் அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையை பல விதத்தில் நமக்கு வந்து உணர்த்தியிருக்கிறார். எப்படின்னா, தாய் தாய் தந்தை சொல்ல மதிக்கணும் ஃபஸ்ட்டு. அதுக்கடுத்தது என்ன கஷ்டம் வந்தாலும் அதை அனுபவிச்சாகணும். அந்த கஷ்டத்துலேருந்து நம்ம ஜெயிக்கணும், வெற்றி பெறணுங்கிறதையும் இப்படி பலவிதமான அந்த உதாரணத்தங்களை நமக்கு உணர்த்தியிருக்கிறார். அவதார புருஷன் அல்லவா, ஆகினால் அதை உணர்த்தியிருக்கிறார். நான் அவதார புருஷனாக இருந்தாலும் கூட ஜென்மத்தில் குரு வரும்போது நான் வனவாசம் போகணுங்கிறதையும் உணர்த்தியிருக்கிறார். இப்படி நம்ம வந்து அது பெருசாக பேசிகிட்டே போகலாம். அப்போ ராமபெருமான புகழ்ச்சி பற்றி பேச வேண்டியதாக போயிடுது, இது ரிஷபராசி இல்லாமல் போயிடும். ஆகினால நிறைய காரணங்களோடு இருக்கக்கூடிய பொருள்கள் நாம் உள்ளடங்கி உள்வாங்கிக்க வேணுங்கிறதுக்காக இந்த விளக்கத்தை சொன்னேன். அப்போ ஜென்மத்தில் வரும்பொழுது ஜென்மகுரு ராமர் வனத்தில் அப்படிங்கும்போது ஜென்மகுருவாக இருக்கும்போது ஜென்மன்னா ரிஷபத்தில் குரு இருக்கும்போது வனங்கிற காட்டுக்கு போகுமா அப்படிங்கிற மாதிரி அர்த்தம் கொள்ளக்கூடாதுங்கிறத சொல்ல வரேன். பல சோதனைகளை தாண்டி அதை சாதனைகளாக பண்ணக்கூடிய அமைப்பு தான் ரிஷபத்தில் குரு பகவான் இருக்குது. என்னென்ன வேணும்? ஒரு பள்ளி படிப்பு படிக்கக்கூடிய ஒரு மாணவன் நம்ம அடுத்த கட்ட நட நகருதல் என்ன? பள்ளியிலேருந்து கல்லூரி, கல்லூரியில் முடித்த மாணவன் அடுத்த கட்ட நகருதல் என்ன? நல்ல உத்தியோகத்தில் அமர்றது. சரி, உத்தியோகத்தில் அமர்ந்த மாணவன் அடுத்த கட்ட நகர்வு என்ன? நமக்கு குடும்பம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு. குடும்பங்கிற நகருதலுக்கு அப்புறம் வரக்கூடியது தான் நம்மளுடைய, நாங்கள் அடிக்கடி சொல்லுவோம், மனை, மனைவி, மக்கள்.
குடியிருக்கிறதுக்கு நல்ல வீடு வேணும், வசிக்கிறதுக்கு வீடு இருக்கிறதோடு நம்மளோட கூடி வாழக்கூடிய ஒரு அமைப்புங்கிறது இல்லறம். அதில் நமக்கு மனைவி வரணும், மனைவி வந்த பிறகு மக்கள் வரணும். இந்த மூணுமா வந்து எல்லாருக்கும் வரணும். அதைத்தான் நம்ம அடிக்கடி சொல்லுவோம். இப்போ இந்த மாதிரி இந்த வருடம் அமையுமா? குரோதி வருடம் ரிஷபராசிக்கு திருமணம் அமையும். திருமணத்தோடு சேர்ந்திருக்கக்கூடிய மனைவியோடு இருக்கக்கூடிய வருமானங்கள் அதிகரிக்கும், பொருளாதார மேம்பாடு இருக்கும். மனைவியும் கணவனும் இருவரும் சந்தோஷமாக இருந்து ஒரு மக்கள் சொல்லக்கூடிய குழந்தை பேரும் இந்த வருஷம் நடக்கும். இதையும் ஒரு பக்கம் நம்ம எடுத்துக்கிட்டு அதுக்கடுத்தது பொருளாதார மேம்பாடு அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் காசுக்கு அதிபதிங்கிறதுனால பொருளாதார மேம்பாடையும் அவர் தரணும். தருவாரா? தருவார். அப்போ நம்ம செல்வ செழிப்பை நம்ம பெற வேண்டும். செல்வ செழிப்புக்கு வேண்டிய நம்ம எல்லா விதமான செயல்பாடுகளையும் நம்ம செயல்படுத்தணும். அதற்கு முன்னேற்றம் இருக்கும். அப்போ ஹைக்கிங் கிடைக்கணும், அப்போ ப்ரமோஷன் கிடைக்கணும், இடம் விட்டு இடம் மாறணும். இதுதான் சொன்னேன், இடம் விட்டு இடம் மாறுறது நம்மளுடைய பொருளாதார மேம்பாடு அப்படிங்கிறது. சில வெளிநாட்டு பணிக்கு ஆன்சைட்டு நான் போக முடியுமா? தாராளமாக பகவான் ராகு பதினொன்றில் இருக்கிறார். ஆன்சைட்டுக்கு நீங்கள் முயற்சிக்கலாம், டெஃபினட்டாக போவீங்க, நோ டவுட்ஸ். அந்த அளவுக்கு ஒரு சிறந்த ஒரு பலனை தரக்கூடியதாக இருக்குது. தான் பெற்றோருக்கு நாம் வந்து செய்ய வேண்டிய கடமையிலேருந்து எல்லா விதமான கடமையை செய்ய வேண்டியது பகவான் சூரியன் பிரமாதமான நிலையில் இருக்கிறாரு. ரிஷபராசிக்கு நான்காம் வீட்டுக்காரன் நல்ல நிலையில், குறிப்பாக சித்திரை மாதம் முழுவதும் அவர் வந்து மேஷத்தில் இருப்பார். மேஷத்துலேருந்து ரிஷபராசிக்கு வரும்போது அடுத்த மே ஜூனில் அவர் அங்கே வருவார். அந்த மாதிரி அடிப்படையில் மாதம் மாதம் சுழற்சி இருக்கும் பொழுது ரிஷபராசிக்கு பொதுவான பலன் இந்த ஆண்டு பெயர்ச்சி சிறந்த ஒரு பலனை தரும். எதிர்பார்க்கக்கூடிய நல்ல காரியங்கள்லாம் நடக்கும். எதிர்பார்க்கறது பல விதத்தில் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு மாதிரி இருக்கும். அப்போ நிலங்கள் வட வீடு வாங்குறது, நிலங்கள் வாங்குறது, வாங்கின நிலங்களில் வீடு கட்டுவது, வீடு கட்டுறதுக்கான வாய்ப்புகளை உருவாக்குவது, அதற்கான பொருளாதார மேம்பாடு கிடைப்பது, மனமகிழ்ச்சி கிடைப்பது, இதற்கெல்லாம் சாதகமான வருடமா? சாதகமான இடம். அதுக்கு தான் சொன்னேன், சுக்கிரன் நட்பு கிரகம், பகவான் செவ்வாயும் சனியும் ராஜாவும் மந்திரியும் நட்பு கிரகமாக இருக்கிறதுனால இந்த ராசிக்காரர்களுக்கு எல்லா விதத்திலையும் சுகங்கள் கிடைக்கும், சுப சுப நிகழ்ச்சிகள் நடக்கும், ஆரோக்கிய குறைபாடு வராது. ஆயுஷ்காரகன் நட்பு கிரகமாக இருக்கிறதுனாலையும் ரிஷபராசிக்கு யோகாதிபதியாக இருக்கிறதுனாலையும் அவர் நல்ல நிலையில் குறிப்பாக பத்தாம் வீட்டில் இருக்கிறதும் மிகச்சிறந்த ஒரு பலனை தரும். ஆகவே அதனால் ஆரோக்கியங்கள் சிறப்பாக இருக்கும், பொருளாதார மேம்பாடு சிறப்பாக இருக்கும். நாம் செய்யக்கூடிய அந்த தொழிலில் இருக்கக்கூடிய வளர்ச்சிகள், விவசாய பணியில் இருக்கிறவங்களுக்கு செவ்வாய் நல்ல நிலையில் இருப்பார். ஆன்சைட் போகிறவங்க ஆன்சைட் போகலாம், சிறப்பாக இருக்கும். ரொம்ப நாளாக நிலுவையில் இருக்கக்கூடிய பணங்கள்லாம் வந்து சேரும். பேங்க் பேலன்ஸு இன்க்ரீஸ் ஆகும். நம்ம போ செய்ய வேண்டிய கடமையிலேருந்து நம்ம இருக்கிறோம். அரசியல் தொடர்பில் இருக்கிறவங்க நிறைய அரசியல் சார்ந்த பணியில் நிறைய ச சாதிக்க வேண்டியதெல்லாம் இருப்பாங்க. திரைத்துறையில் இருக்கிறவங்க, கலைத்துறையில் இருக்கிறவங்க நல்ல முன்னேற்றமான வருடமாக இந்த வருடம் அமையும். அவங்களுக்கு எதிர்பார்க்கக்கூடிய இருக்கும். சில விதமான சார் ஒரு வருடம் இருந்தோன்னே நம்ம பாசிட்டிவாக நம்ம பார்க்கணும். நெகட்டிவ்ஸ் இருக்குமா அப்படின்னு கேட்கக்கூடிய வாய்ப்புகள் வரும். நெகட்டிவ்ஸ் இருக்கணும்ல. இப்போ நான் ஒன்றே ஒன்று சொல்ல, இந்த ரிஷபராசி அப்படிங்கும் பொழுது என்ன ஆகிடும் அப்படின்னா, நியாயமாக அவங்களுக்கு அந்த ஜென்ம குருங்கிற ஒரு பயம் இருக்கும்.
சரிங்களா? ரிஷபராசிக்கு இருக்கும். இப்போ ரிஷபராசிக்கு மற்ற கிரகங்கள்லாம் சனி பகவான் பத்தாம் வீட்டில் இருக்கிறாரு. பத்தில் சனி பகவான் இருக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. அப்போ ஈசனாருக்கு பத்தில் வந்தார் அப்படி இப்படி சில பேர்லாம் சொல்லுவாங்க, அது நான் சொல்லலை. ஏன்னா சனி பகவான் நல்ல நிலையில் கும்பத்தில், பத்துங்கிறது கும்பம் மட்டும் இல்லை. உதாரணத்துக்கு இப்போ மிதுன ராசிக்கு பத்தாம் இடங்கிறது மீனமாயிடும். அந்த மீனத்தில் சனி பகவான் வந்தால் அது நடக்கும். ஆனால் சனி பகவான் சுயக்ஷேத்திரம், அவருடைய சொந்த வீட்டில் கும்பத்தில் இருக்கிறாரு. ஆகையினால பத்தாம் வீடாக இருக்கக்கூடிய ரிஷபராசிக்கு சனி பகவான் எந்த விதமான அவஸ்தையும் தரமாட்டார். அதனால் அது அச்சம் கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. இது நிறைய இடத்துல பயமுறுத்துறாங்க ரிஷபராசிக்கு அப்படின்னு. ரிஷபராசிக்கும் சிறந்த ஒரு பலனை தரும் இந்த பயிற்சிகளாலும் சரி, இந்த குரு பெயர்ச்சியினாலும் சரி, அதுக்கடுத்து குரோதி வருடத்தினால புது வருட பிறப்பும் அவங்களுக்கு சிறந்த பலனை தரும். தன் பெற்றோர்களுக்கு நாம் செய்ய வேண்டிய கடமைகள் மட்டும் இல்லாமல் பெற்றோர்கள் தன் பெற்ற குழந்தைகளுக்கு செய்ய வேண்டிய கடமைகளும் சரியாக நடைபெறும். அதுமாரி அரசு துறையில் இருக்கக்கூடியவர்கள், அரசு சார்ந்த பணியில் இருக்கிறவங்க, நிறைய நாட்டாளக்கூடிய மன்னர்களுக்கெல்லாம் சிறந்த ஒரு பலனை ரிஷபராசியில் இருக்கிறவங்களுக்கு அமோகமான பலனை, வெற்றி வாய்ப்புகளை தரக்கூடிய அமைப்புகள் இருக்குது. ஆகையினால் இதெல்லாம் வந்து குரோதி வருடம் சிறந்த ஒரு பலனாக அவங்களுக்கு அமையப்பெறுகிறது. இதையும் தாண்டி அவருடைய ஜனன ஜாதகத்தில் திசாபுக்திகள் இந்த வருடம் முழுவதும் என்ன திசைகள் நடக்குது, என்ன புக்திகள் நடக்குது, மாதா மாத பலன் கூட அது அவசியம் இருக்காது. ஆனால் வருட பலன் பிறக்கும் பொழுது எனக்கு இந்த வருடம் சிறப்பாக இருக்குமா, என்ன திசை நடக்குது, இந்த திசையில் நமக்கு அனுகூலம் இருக்குமா. மிருகசீரிட நட்சத்திரமாக்காரர் இருக்காங்க, மிருகசீரிட நட்சத்திரக்காரர்களுக்கு ரிஷபராசியாக இருக்காங்க, அவங்க ஒரு நாற்பது வயதை கடந்தவர்களாக இருக்காங்க. அவங்களுக்கு சனி திசை வரும்போது சில விதமான சிக்கல்களை கொடுக்குதுன்னா அவங்க முதல்ல அவங்களுடைய சனி திசைக்கு என்ன பலனை என்ன அது நமக்கு தரும், அதற்கான பிராயச்சித்தம் என்ன, நான் இதுலேருந்து எப்படி வந்து விடுபடுறது அப்படிங்கிறத தெரிஞ்சிக்க வேண்டிய அவசியம் அவங்களுக்கு இருக்கும். ஏன்னு கேட்டால் சனி இந்த வருஷம் மந்திரி, ராஜா செவ்வாய், மிருகசீரிடத்துக்கு அதிபதி. மிருகசீரிடம், சித்திரை, அவிட்டம் இந்த மூணு நட்சத்திரக்காரர்களுக்கு ஆரம்ப ஜனன காலத்தில் செவ்வாய் தசை தான் தொடங்கும். குழந்தை பிறக்கும்போது மிருகசீரிடம், சித்திரை, அவிட்டம் இந்த மூணு நட்சத்திரக்காரர்களுக்கு செவ்வாய் தசையில் பிறப்பாங்க. சனி தசை நான்காவது தசையாக வரும். இந்த வருஷம் சனி ராஜா. ஆகையினால கண்டிப்பாக ரிஷபராசிக்கு சனி பகவான் என்ன மாதிரி பலனை தருவாருங்கிறதுக்கு அவரோட ஜனனஜாதகத்தில் சனி தசை நடக்குமே ஆனால் அந்த சனி தசைக்கான பிராயச்சித்தம்ங்கிறது என்கிட்ட கேட்டு தெரிஞ்சுங்க. கண்டிப்பாக அதுக்கான பலன்கள் தரேன். தேவைப்படுறவங்க என்னை நேரடியாக தொடர்பு கொள்ளலாம். தமிழ் புத்தாண்டு பிறந்து எல்லாரும் இகபக சுகங்களோட வளமுடன் நல்லமுடன் வாழ வாழ்த்துக்கிறோம். நன்றி, வணக்கம். நேர்களே, இந்த Aadhi Andham டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண பிறகு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் பட்டனை மறக்காமல் அழுத்துங்க.